RR review நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். எல்லாம் எப்படி இருக்கீங்க? விஜய் ஸ்டைலில் சொன்னால் நண்பர்களே, நண்பிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஏனென்றால் ஆர்ஆர் ரிவ்யூஸில் கடந்த போன வருஷம் கிட்டத்தட்ட 2025 டிசம்பரில் தான் நம்ம ஆரம்பித்தோம். ஆரம்பித்ததுலேருந்து இது வரைக்கும் கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் நம்மளை பார்த்துருக்கீங்க. 10,000 பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. நம்ம சில நேரங்களில் வீடியோ போடலை அப்படின்னு சொன்னால் நீங்களே வந்து எனக்கு கூப்பிட்டு ஏன் வீடியோ போடலன்னு கேட்டிருக்கீங்க. பல தலைப்புகளை எனக்கு வந்து தேர்ந்தெடுத்து கொடுத்து இதில் நீங்கள் பேசுனா நல்லாயிருக்கும் அப்படின்னு பேச வச்சுருக்கீங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் எனது நன்றி. அனைவருக்கும் எனது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அத்தனை நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இப்போ ஃபோன் பண்ணியிருக்கிற என்னுடைய பள்ளி தோழர்கள், கல்லூரி தோழர்கள், கல்லூரி பேராசிரியர்கள், காவல்துறை நண்பர்கள், நீதிபதிகள், வழக்குரைஞர்கள் நண்பர்கள் மற்றும் வந்து ஹைவே டிபார்ட்மெண்ட்டு மற்றும் அனைத்து துறைகளிலும் இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஆர்ஆர் ரிவ்யூக்கு பேராதரவு கொடுத்துருக்கின்ற அத்தனை பேருக்கும் 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை மகிழ்வோடும் அன்போடும் பணிவோடும் சமர்ப்பித்துக் கொள்கின்றேன். இப்போ நம்ம ஆர்ஆர் ரிவ்யூ சார்பாக என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தா, ஆர்ஆர் ரிவ்யூ தொடங்குகிற பொழுது நம்ம வந்து ஒரு ஊடகமாக வந்து வர முடியுமா, மக்களுடைய ஆதரவு கிடைக்குமா அப்படின்னு யோசித்து தொடங்கணும். ஆனால் நம்ம பேச ஆரம்பித்ததுக்கு அப்புறமே வந்து பல்வேறு ஊடகங்கள் நம்மளை கூப்பிட்டு சிறப்பு பேச்சாளராக வந்து பேட்டி எடுத்திருக்காங்க. ஆதன் டிவி, கலாட்டா டிவி, ஐபிசி மற்றும் வந்து ஃபைவ் தமிழ் அத்தனை நேயர்களும் வந்து நம்மளை வந்து பேட்டி எடுத்திருக்காங்க. ஆர்ஆர் ரிவ்யூவோட வந்து துணை நின்றுருக்காங்க, தலைப்புகளை கொடுத்துருக்காங்க. அத்தனை யூடியூப் நேயர்களுக்கும் 2026 புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே சமயத்தில் தலைப்பு கொடுத்தோம், மலேசியாவில் வந்து பேசினவங்க, சிங்கப்பூர்லேருந்து பேசினவங்க, அமெரிக்காவிலேருந்து கமெண்ட்ஸ் போட்டவங்க அத்தனை பேருக்கும் அமெரிக்காக்காரர்களுக்கு எனது புத்தாண்டு வாழ்த்துக்கள், மலேசியாக்காரர்களுக்கு எனது புத்தாண்டு வாழ்த்துக்கள், ஸ்ரீலங்காக்காரர்களுக்கு எனது புத்தாண்டு வாழ்த்துக்கள், சிங்கப்பூர்காரர்களுக்கு எனது புத்தாண்டு வாழ்த்துக்கள், மற்றும் லண்டன்லேருந்து பேசுகிற சில பேருக்கும் அத்தனை நண்பர்களுக்கும் ஆர்ஆர் ரிவ்யூ சார்பாக எனது புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். சரி, புத்தாண்டில் வந்து என்ன மெசேஜ் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா, கடந்த ஆண்டில் நம்ம வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டோம், எவ்வளோ வெற்றி அடைஞ்சோம் அப்படின்னு பார்த்துட்டு அந்த கஷ்டம் வர்றதுக்கெல்லாம் என்ன காரணம், கடுமையாய் கடந்து செல்வதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்து பார்த்து அதையெல்லாம் வந்து தவிர்ப்பதற்கு என்னென்ன திட்டமிடணும்னு திட்டம் போடுங்க. இந்த ஒரு ஆண்டு கடந்துருச்சு, நம்ம சாதிச்சது என்ன அப்படின்னு நினச்சி பாருங்கள். வாழ்வியலில் நீங்கள் தெரிஞ்சுக்கிற ஒரே விஷயம், தோல்விகள் அப்படின்னா அதை வந்து அக்செப்ட் பண்ணணும். தோல்வியை வந்து அக்செப்ட் பண்ணிவிட்டு அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத உணர்ந்து நல்ல திட்டமிடல் பண்ணி எதிர்காலத்தில் பயணம் பண்ணணும்னா அந்த தோல்வி இல்லாமல் இந்த வருஷம் எல்லாத்தையும் வெற்றியாக கொண்டு வந்து சேர்க்க முடியும் அப்படிங்கிற சிந்தனையை மனசில் பதிய வைங்க. பிரபஞ்ச ரகசியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த விஷயத்தில் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த பிரபஞ்சம் எப்பேற்பட்டது அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்தை பொறுத்து கடவுள் இருக்கிறார் இல்லைங்கிறத வந்து மாறுபட்ட கருத்துக்கள் உங்களுக்கு இருக்கலாம். இருந்தாலும் பிரபஞ்சம் எப்பேற்பட்டது அப்படின்னா, அதாவது தமிழில் வந்து பிரபஞ்சத்துடைய வார்த்தைகள் அத்தனையுமே வந்து சொற்களாக வந்து கன்வெர்ட் ஆகிருக்கிறது எங்கே அப்படின்னு கேட்டால் அது தமிழ் மொழியில தான். பார்த்தீங்கன்னா மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. மனதை செம்மைப்படுத்திட்டோம்னா மந்திரமே சொல்ல வேண்டியதில்லை அப்படிங்கிறாங்க. சொல்ல வேண்டியதில்லை அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. நம்ம வந்து செய்வன திருந்த செய். அதே மாதிரி தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன்மை வருத்த கூலி தரும். There is no substitute for hard work. இது போன்ற வார்த்தைகளை வந்து வெற்றி வார்த்தைகளையும் முயற்சி வார்த்தைகளையும் பதிவு செஞ்சு வச்சுட்டு அதை திருப்பி திருப்பி சொல்லுங்கள். உன்னால் முடியும் தம்பி தம்பி அப்படிங்கிற பாடல்களை உள்வாங்கி என்னால் if not you then who அப்படின்னு உங்களுக்குள்ளே வந்து ஒரு நம்பிக்கை வளர்த்துக்குங்க. இந்த there is no substitute for hard work அப்படிங்கிறத வந்து தன் வாழ்நாள் முழுவதும் திருமதி இந்திரா காந்தி அவர்கள் வந்து இந்தியாவுக்கு வழங்கிய மிகப்பெரிய சக்தி வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா there is no substitute for hard work அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னு கேட்டால், கடுமையான உழைப்புக்கு ஈடு இணை எதுவும் இல்லை அப்படின்னா உழைப்பவர்கள் எல்லாருமே வந்து வெற்றி கண்டலாம் அப்படின்னு சிம்பிளாக வந்து தமிழில் சொல்லலாம். அப்படி பார்க்குற பொழுது உழைப்பவர்கள் எப்படி வந்து வெற்றி காண்றாங்க அப்படின்னா, இந்த பிரபஞ்சம் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மனிதனுடைய சொல், செயல், அவனுடைய உழைப்பு, இந்த மூன்றையுமே வந்து அதாவது சின்சியாரிட்டி அண்ட் கன்சிஸ்டன்சி, இந்த இரண்டையுமே வந்து இந்த உலகம் வந்து கணக்கிட்டு கொண்டே இருக்கும். இந்த உலகம் தோன்றி கிட்டத்தட்ட 45,000 கோடி ஆண்டுகள் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. சூரிய குடும்பத்திலிருந்து ஒரு நாள் ஒரு பெருவெடிப்பு ஏற்பட்டதில் அப்படியே ஒரு பூமி குழம்பு பந்து சுழன்று வந்து அது கூழாகி இந்த கிரகங்களுக்கு மத்தியில் அது சுழல ஆரம்பித்து இருக்கிற பொழுது அது வந்து ஒரு இருள் சூழ்ந்த இடமா இருந்ததாகவும், ஒரு இருள் சூழ்ந்த ஒரு உலகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு மேலே சூரியனும் சந்திரனும் பார்வைப்படுகிற பொழுது அது பகலாகவும் இரவாகவும் வந்து சேர்ந்தது. பகலாகவும் இரவாகவும் வந்து உருவானதுக்கு பிறகு தான் காலம் அப்படின்னு உருவாச்சு. அப்போ சூரிய ஒளி பூமியின் மேல் பட்டதுக்கு பிறகு தான் பகல் உருவாச்சு. அந்த ஒளியின் அடிப்படையில் தான் வந்து உலகத்தில் வந்து தண்ணீர் உருவாச்சு. தண்ணீரில் வந்து உயிரினங்கள் தோன்றுச்சு. ஓரறிவுலேருந்து ஆறறிவு வரைக்கும் தோன்றுச்சு. நிலவு வரும்போது சூரியன் மறைவதும் சூரியன் வரும்போது நிலவு மறைவதும் ஒரு இயற்கை அப்படின்னு ஆரம்பித்து இந்த உலகம் இயங்குவதற்கே வந்து பொழுது அப்படிங்கிற ஒரு லைட்டு தான் வந்து உலகத்தை ஆளுது. அதுதான், அதை தான் வந்து நம்ம கணக்கிட்டு பகல் 12 மணி நேரம், இரவு 12 மணி நேரம் நம்ம அப்போ பொழுது அப்படிங்கிறது தான் வந்து அப்போ நேரம் அப்படிங்கிறது வந்து பொழுதாக மாறுச்சு. அந்த நேரம் அப்படிங்கிறத வந்து இந்த பூமிக்கு கொடுக்கறது யார் அப்படின்னா அதுதான் மறைபொருள். அந்த மறைபொருள் தான் வந்து இறைபொருள் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த இறைபொருள் தான் எல்லா சக்தியும் இருக்குது. அது எப்பவுமே வந்து சத்தியத்தை வந்து வெல்ல வைப்பதும் அசத்தியத்தை வந்து தோல்வியுறச் செய்வதுமா இருக்குது. இந்த உலகம் தோன்றின நாட்களிலிருந்து நீதி ஜெயிக்குது, அநீதி தோற்குது அப்படின்னு பார்க்க போனால் ஒவ்வொரு கடுமையான உழைப்பாளர்களும் வெற்றி பெறுறாங்க. எப்படி வெற்றி பெறுறாங்க அப்படின்னா, பிரபஞ்சம் வந்து ஒருத்தருடைய சிந்தனை, செயல், கடுமையான உழைப்பு, நேர்கொண்ட பார்வை, அதற்கான தொடர்ந்த முயற்சி, இவைகளை ஒருவர் செய்து கொண்டே இருப்பானால் அவர் வந்து 50% உழைப்பாரானால் 50% வந்து அந்த 50% அதை வெற்றியாய் கொண்டு வந்து இணைத்து அவரை வெற்றியாளராய் இந்த பிரபஞ்சம் மாற்றி அமைக்கிறது. எனவே வெற்றியாளர் ஆவதற்கான இலக்கணம் என்ன அப்படிங்கிறத வந்து பல பேர் டிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அதில் தான் ராமகிருஷ்ண பரமஹம்சர், விவேகானந்தர் மற்றும் அப்துல் கலாம் போன்றவர்கள் வந்து நீங்கள் எந்த குடும்பத்தில் பிறந்தவனாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து உயர்ந்த ஒரு லட்சியத்தை வந்து குறிக்கோளாக வச்சுக்கோங்க, அதை பற்றியே சிந்தனை செய்யுங்கள், அதற்காகவே உழைத்து கொண்டிருங்கள், அதை நோக்கியே பயணம் செய்யுங்கள், ஒரு நாள் அந்த இலக்கை நீ அடைந்தே தீர்வாய் அப்படிங்கிறதா வெற்றியுடைய ரகசியம் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே 2026ஆம் ஆண்டில் RR review நேயர்கள் மட்டும் அல்லாமல் உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்கள் அப்படின்னு சொல்லாமல், ஒன்று எங்கள் ஜாதியே ஒன்று எங்கள் நீதியே, உலக மக்கள் யாவரும் ஒருவர் பெற்ற மக்களே அப்படிங்கிற அடிப்படையில் உலகத்தில் இருக்கிற அத்தனை மக்களுமே வந்து சுபிக்ஷமாக வாழணும், நலமாக வாழணும், இயற்கை சீற்றங்கள்லாம் வந்து எதுவுமே தாக்காமல் எல்லோரும் இன்புற்றிருப்பதே அன்றி வேறொன்றும் அறியேன் பராபரமே அப்படின்னு வந்து ஆனந்த விகடனில் சுருக்கி சொல்லுவாங்க. அதே வார்த்தையை உங்களுக்கு பரிசீலிக்கிறேன். இந்த ஆண்டு நேர்மையான ஆண்டாகவும் மகிழ்ச்சிகரமான ஆண்டாகவும் சிறப்பான ஆண்டாகவும் வெற்றிகளை அள்ளித்தரும் ஆண்டாகவும் உங்கள் அத்தனை பேருக்கும் அமையட்டும் என்று கூறி RR review சேனலை வந்து யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணீங்களோ அத்தனை பேருக்கு நன்றியை தெரிவிச்சுட்டு, நீங்கள் 10,000 பேரும் தயவு செஞ்சு ஒவ்வொருத்தருமே வந்து இந்த ஆண்டு 2026ஆம் ஆண்டு RR ரிவ்யூக்கும் சக்ஸஸ்ஃபுல்லான ஆண்டு அமையணும்னு நீங்கள் அத்தனை பேரும் விரும்புகிறீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்கள் அத்தனை பேருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரை சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. நம்ம 10லேருந்து ஜனவரிக்குள்ளே வந்து 20,000 மாறணும். 10,000லேருந்து 20,000 நம்ம வந்து ஜனவரிக்குள்ளே மாறணும். அதுக்கு அத்தனை பேரும் ஒத்துழைப்பு தரணும். சப்ஸ்கிரைப் RR reviews சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை இது பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். RR review சேனலை மிகப்பெரிய நிறுவனமாய் மாற்றுவதற்கு அத்தனை பேரும் ஒத்துழைப்பு தாருங்கள் என்று கூறி புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறி, நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் உங்களது நண்பர்கள் அத்தனை பேருமே வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன் என்று கூறி எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நல்ல தலைப்பின் கீழ் தொடர்ந்து பேசுவோம். தற்போதைக்கு தங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு சகோதரர் ராஜேந்திர ராஜா. நன்றி, வணக்கம்.